Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லு நீங்கள் கேளுங்க. அதுக்கு நான் அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம சவுந்தரபாண்டி, முத்துப்பாண்டி, அதே மாதிரி மீனாட்சி அம்மா, அவங்க புருஷன், இவங்க எல்லோரும் வந்து ஸ்கூல் வாசலில் வந்து இருக்காங்க. பார்த்தா ஆட்டோவில் வந்து இறங்குறாங்க ரத்னா. ரத்னா ஆட்டோவில் வந்து இறங்குறத பார்த்தாலே தெரிஞ்சிச்சு இங்கே வேறு ஏதோ வில்லங்க வந்து நடக்க போகுது. அதுதான் எனக்கு ஒன்றுமே புரியல. எப்போதும் கை தாங்களாக கூட்டிகிட்டு தான் வந்துட்டுருப்பா ரத்னாவும் செல்லக்கனியும். நம்ம ஏதோ தந்திரமான முறையில் திட்டம் போடுவோம் தெரிஞ்சுதான் அவன் இது மாதிரி இறக்கியிருக்கான் திட்டத்தை, நம்ம எப்படி முறியடிக்க போகிறோம்னு தெரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. வாஜிபான்ட்டு ஏதோ பேசியிருக்காங்க. என்னப்பா பேசியிருப்பாங்க அப்படின்னு சொன்னோன்னே, வேற என்னத்தை பேசியிருப்பா, ஸ்கூலுக்குள்ளே தெரியாதவங்களை யாரையும் விடக்கூடாதுன்னு பேசியிருப்பா, நான் வேணா கூட்டிகிட்டு போட்டான்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம முத்துப்பாண்டி அதெல்லாம் ஒன்று வேணாம், நீ வந்தான்னு வச்சுக்கேன் அப்படியே அந்த விஷயத்தை வந்து தெரிஞ்சிரும் ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும். அதுக்கப்புறம் நம்ம திட்டம்லாம் தவிடுபடி ஆகிடும். நீங்கள் என்ன பண்ணீங்களோ எது பண்ணியும் தெரியாது, குழந்தைக்கு உங்கள் பாசத்தை வந்து புரிய வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம சவுந்தரபாண்டிக்கிட்ட. உடனே வந்து சரிங்க நீங்கள் சொன்ன மாதிரியே செய்யலாம், முதல்ல ஸ்கூலுக்குள்ளே போகணுமே, அதுதான் நானும் யோசிக்கிறேன், எப்படி வந்து ஸ்கூலுக்குள்ளே கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல அவங்க கேங் எல்லாருமே. அப்பன்னு பார்த்து குழந்தைய வந்து கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க பைக்கில். நம்ம செல்லக்கனி, செல்லக்கனி நீ எப்போதும் படிப்பில் தான் கவனமாக இருக்கணும் சரியா, படிப்பு போதுமா, நான் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அண்ணன்கிட்ட விட்டுரு, அண்ணன் பிரச்சனையெல்லாம் நீ வந்து தோளில் வந்து சுமக்கணும்னு அவசியம் இல்லை, உன் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இந்த அண்ணன் தீர்த்து வச்சிருவான்னு நம்பிக்கை இருக்குல்ல, அண்ணன் நான் உன்னை நம்பாமல் வேறு யாரன்னா நம்ப போகிறேன், நீ இருக்கிறப்ப எனக்கு கவலையும் இல்லை பயம் இல்லை, ஆனால் நீ இல்லாதப்ப திருப்பி வந்து என்னை தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா என்னென்ன பண்ணுறது, எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குன்னு அப்படின்னு சொல்லி வேதனையோடு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம செல்லக்கனி. ஏய் செல்லக்கனி, எதுக்குடி நீ தேவையில்லாம இப்படி பண்ணிகிட்டு இருக்க, நான் தான் சொல்கிறேன்ல இந்த அண்ணன் இருக்கிற வரைக்கும் உனக்கு பிரச்சனையே இருக்காது, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு பைக்கில் வந்து மாதம் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஸ்கூல் வாசலில் வந்து நிற்கிறாங்க. ஏய் அவன் வந்துட்டான், நம்ம ஓரமாக போய் ஒளிஞ்சிக்கலான்னு சொல்லிட்டு ஓரமாக போய் நிற்கிறாங்க. அப்படியே குழந்தைய வந்து கீழே வந்து இறக்கி விட்றாங்க. அவங்களும் வந்து இறங்குறாங்க. அண்ணன் போயிட்டு வரேண்ணே, இருந்தாலும் எனக்கு பயமாக இருக்குது, நீ ஸ்கூலில் வந்து என்னை விட்டுட்டு போறியா, பாத்தியா நம்ம குழந்தைய வந்து தூக்கிடக்கூடாதுன்னு எவ்வளோ பகுமானமாக குழந்தைய வந்து பத்திரமா வந்து விட்டுட்டு போகிறான். இவனை பார்த்தாலே வந்து அடித்து உடைக்கணும்னு தோணுது. ஆனால் நம்ம இப்போ வீரத்தை விட விவேகத்தை தான் காட்டணும், கொஞ்சம் அமைதியாக இருப்போங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல சவுந்தரபாண்டியன் சொன்னோன்னே அமைதியாக இருக்காங்க. சரிம்மா நீ உள்ளே போ, அதான் உள்ள ரத்னா இருக்கால்ல, ரத்னா கிட்ட கேட்காம நீ ஸ்கூலை விட்டு வெளியே வரவே கூடாது சரியா, நானே ஸ்கூலுக்குள்ளே வந்து உன்னை கூட்டிகிட்டு போகிறேன், நான் சொன்னால் கேட்பல்ல, சரிண்ணே. குழந்தைக்கு ரொம்ப பாடத்தை எடுக்கிறானே, இப்போ இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பேர் எதிர்ச்சியாக பட்டமாக வந்து இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நாலஞ்சு பேர் வந்து அவங்க குழந்தைய வந்து கூட்டிகிட்டு போகலான் இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஒரு குழந்தை வந்து தன்னந்தனியாக வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த குழந்தைகிட்ட நைஸாக பேசி அப்படியே வந்து இந்த குழந்தையோட அம்மாங்கிற மாதிரி சொல்லி நீங்கள் வந்து உள்ளே போயிடுங்க சரிங்களா, குழந்தைக்கு என்ன தெரிய போகுது அப்படின்னோடனே, என்னம்மா இங்கே தனியாக வந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி மீனாட்சி வந்து அந்த குழந்தைகிட்ட பேசிக்கிட்டே வந்து கூட்டத்தோட கூட்டமாக வந்து நிற்கிறாங்க. பேரண்ட்ஸ்லாம் என்னங்க இன்றைக்கி பேரண்ட்ஸ் மீட்டிங்கா, சரி உள்ளே போங்கன்னு சொன்னோன்னே அந்த குழந்தைங்க எதுவும் சொல்லவே இல்லை. ஏன்னா திடீர்னு குழந்தைகிட்ட இது மாதிரி சொன்னால் என்ன சொல்லும், அவங்களும் வந்து உள்ளே வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பாடா மொதல் டி ப்ராஜெக்ட் சக்ஸஸ் ஆகிடுச்சு, பிரச்சனைலாம் முடிஞ்சிச்சு. இவங்க உள்ளே போய் ஆட்டத்தை வந்து கலைக்க வேண்டியதான். செல்லக்கனி இருக்கிற இடத்த வந்து கண்டுபிடிச்சி போதும். செல்லக்கனி இல்லைங்க தேன்மொழி. சரிங்க தேன்மொழியோ செல்லக்கனியோ அவங்க உங்கள் பொண்ணு, உங்கள் பொண்ணை பார்த்து பாசமலையை புளியறது பிரச்சனை இல்லை, அதை கொஞ்சமாவது வந்து செல்லக்கனி வந்து நம்பணும். பதிமூணு வருஷமாக நீங்கள் எவ்வளோ கஷ்டத்தை வந்து அனுபவிச்சிருப்பீங்க, இதை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. அதான் ஐயா எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைக்க போகிறீங்களே, அதை விட எங்களுக்கு பெரிய இது வரப்போகுது, சரி பார்த்துக்கலாம், எதுவாக இருந்தாலும் நன்மையிலேயே முடியும் நம்புங்க அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு வந்து பேசுகிறாங்க. செல்லக்கனியை வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு போகிறப்ப ரத்னா வந்து வந்துடுறாங்க அந்த இடத்துல. ஒன்று ரத்னாவுக்கு தெரியாமல் வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. இப்போ என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது செல்லக்கனியை வந்து மீட் பண்ணுறது எப்படி ஒரு சுவாரஸ்யமான ட்விஸ்ட்டு வந்து வச்சுருக்காங்க. அப்படியே மீட் பண்ணால் கூட நிச்சயம் பஞ்சாயத்தில் மாற்றி சொல்லுவாங்களா? ஏற்கனவே பஞ்சாயத்தில் எசக்கி மாற்றி சொல்லியிருக்காங்க. ஆனால் செல்லக்கனி மாற்றி சொல்லுவாங்களா இல்லையான்னு சின்னதாக ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். இவங்க பேசுகிறத வந்து செல்லக்கனி முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்படி புரிஞ்சுக்கிட்டு அவங்க வீட்டில் சொல்லுவாங்களா இல்லையான்னு ட்விஸ்ட் வைப்பாங்க.